அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் சொல்லலாம்னு யோசித்தேன். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசா, பிள்ளைக்குட்டி இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை பெரிய மழையாக ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் வீட்டு முன்னாடி மாடு கட்டியிருந்ததுன்னா வேகமாக போய் அதை அவுத்து கொட்டகையில் போய் கட்டுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கொட்டகையிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் நனைஞ்சிருவோம். நாங்கள் வந்ததுமே எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, வயலில் இருக்க மோட்ரு வந்து நான் ஏற்றி வச்சேனா என்னன்றது எனக்கு தெரியல அப்படின்வாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து க்ரெயினில் கட்டி தான் அந்த கிணத்துல தண்ணியில் அதை மோட்ரு இருக்கும். ஆமாம், அப்போ ஆழமாக போகும்போது அதை மோட்ரை வந்து உள்ளே இறக்குவாங்க. அதுக்கப்புறம் மழை பெய்யும் போது லைட்டாக அந்த க்ரேனை மறுபடியும் சுற்றி அந்த மோட்ரை மேலே தூக்கி வைப்பாங்க. ஏன்னா மழை பெய்யும் போது நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சுன்னா சில நேரம் தண்ணி டக்குன்னு ரைஸ் ஆகும்போது மோட்ரு வந்து மூழ்க சான்ஸ் இருக்குது. அப்போ மூழ்கிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதாயிரும். அதை வந்து கழட்டி காய வச்சு அதுக்கப்புறம் அந்த காயில் ஏதாவது போயிடுச்சுன்னா அதை ஃபுல்லாக மாற்றணும், நிறையா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மழையோடு போய் எங்களை வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தனியாக போய் அந்த மோட்டரை ஏற்றுவாங்க. அதை சுற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதை சுற்றி மேலே ஏற்றி வச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு நிம்மதியாக இருக்கும். அட்லீஸ்ட் அந்த மோட்டரெல்லாம் மூடி இருக்கான்னாவது ஒரு தடவை அவங்களுக்கு பார்த்துட்டு வந்துடணும் அந்த மழையிலையுமே. அப்போ அதான் சொல்லுவாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசானும். இந்த ஆடு மாடு இல்லாதவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைல்ல, ஆடு மாடை பற்றியும் கவலை இல்லை. மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி மோட்ரு மூழ்கிச்சா வச்சுச்சா அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, அவங்க நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு விவசாயிகள் வந்து அப்படி நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஆடு மாடை பார்க்கணும், கோழியை பார்க்கணும், அது மாதிரி வயலை பார்க்கணும். நெல் நட்டிருந்தாங்கன்னா அந்த தண்ணியை போய் வெட்டி விட்டு வருவாங்க. ஏன்னா தண்ணி நிறையா நின்னாலும் பயிர் மூழ்கிரும். மழை பெய்யும் போது அந்த வரப்பில் இருக்க வரப்பை வந்து லைட்டாக வெட்டி விடுவாங்க. தண்ணி ரொம்ப நிற்காம அது வடிஞ்சு போயிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரப்பையும் வெட்டிட்டு வருவாங்க. நைட்டில் கூட போய் வெட்டிட்டு வருவாங்க மழை காலத்துலலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். மழை பாட்டுக்கு பெய்யுதே நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருப்போம் அப்படின்லாம் இருக்க முடியாது. அதுக்கு தான் அந்த பழமொழி சொல்கிறது, ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசா, பிள்ளை குட்டி இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசா அப்படின்னு. ஏதோ உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். ஓகேங்க, பாய்.